எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பார்ப்பது எனக்கு எவ்வளவு சந்தோஷம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆற்றி தேற்றுவாராக. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அது என்ன சொல்லுகிறது? நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. என்ன ஆச்சரியம் பாருங்க. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறதே இல்லை. என்னமோ சாப்பிட்டோமா, வேலை செஞ்சோமா, படுத்து தூங்கினோமா அப்படின்னு ஆளை உபயோகம் இல்லாமல் கழிக்கிறோம். உலக பிரகாரமான விதத்தில் யோசிக்கிறோம், நடந்து கொள்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, கர்த்தரை நீங்கள் துணையாக கொண்டு அவரோடு பேசி அவருடைய உதவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பாருங்கள் செழிப்பாக இருக்கும். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். இதான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்களுடைய நம்பிக்கை இன்றைக்கு எதன் மேல் இருக்கிறது? உங்கள் பலன், உங்கள் ஞானம், உங்களுடைய உழைப்பு, நான் செய்கிறேன், நான் போகிறேன், நான் செய்கிறேன், நான் இதை தேடுறேன், நான் வேலை செய்கிறேன், இப்படி நான் நான் என்று இருக்கிறதா? கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு எட்டு வாசித்து பாருங்க, என்ன அழகா சொல்லுகிறார். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். உங்களுக்கு கவலைப்படாதீங்க. நீ கவலையோடு உட்காந்துக்கிறீங்களா? இந்த வசனம் பாருங்க, எந்த ஈவும் கர்த்தரிடத்தில் ஜோதிகளின் பிதாவின் இடத்தில் இறங்கி வருகிறது. சங்கீதம் எண்பத்தி ஐந்து பன்னிரெண்டில் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தர் என்ன கொடுப்பார் உங்களுக்கு? எப்பொழுதும் கர்த்தர் என்ன கொடுப்பார்? நன்மையானவைகளை தருவார். கர்த்தர் நன்மையானதை தருவார். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றில் தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். பாருங்க, மேய்ப்பனை போல நம்மளாம் ஆடுகள். அவர் மேய்ப்பன், அவர் நம்ம மேய்க்கிறார், அவருக்கு அடியில் இருக்கிறோம். அவர் சொல்படி கேட்டு ஆடுகள் வந்து தவறான வழியில் சில குட்டி ஆடுகள் என்ன செய்யும், தவறி போயிடும். போயிட்டா அது போய் எங்கேயாவது மாட்டிக்கும். ஆனால் அந்த மேய்ப்பன் சத்தத்தை கேட்டு போகிற ஆடுகள் பத்திரமா இருக்கும். அதே போல தான் சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றின்படி கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய நன்மையானதையே தருவார், தாழ்ச்சி அடைய மாட்டீங்க. ஆனால் ஆகவே பிரியமான, இன்றைக்கு அவரை பற்றி கொள்ளுங்கள். உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உண்மையே நம்பி இருக்கிறபடியா நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வேன். குடும்பத்தில் சண்டை, பிரிவினை, வேலை செய்கிற இடத்துல சமாதானம் இல்லை, என்னதான் செய்தாலும் திருப்தி இல்லை, மேலே மேலே வேலை கொடுக்குறாங்க, எவ்வளவு பிரச்சனை உலகத்தில் இருக்குது. அத்தனை பிரச்சனைக்கு முடிவு தேவனுடைய பிரசன்னம். அதில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த கத்தை காரியத்தை பூரணமான வரத்தை ஆண்டவர் கொடுப்பார். தாவீது சொன்னது போல கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய. அந்த சங்கீதம் முழுசையும் வாசித்து பாருங்க, என்ன அழகா இருக்கு. ஆறாம் வசனம் என்ன சொல்லுகிறது? நன்மையானதை தருவார், நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். உங்களை நன்மையும் கிருபையும் தொடரும். இன்னைக்கு என்ன சொல்றீங்க? ஐயோ, எதை எடுத்தாலும் நஷ்டமா இருக்குதே, எதை எடுத்தாலும் தீமையாக இருக்குதே, வியாதி என்ன சுற்றி இருக்கிறதே, என்ன கவலை. இந்த கவலையெல்லாம் அவர் உங்களை விசாரிக்கிறபடியால் உங்கள் கவலைகளை அவர் மீது வைத்து விடுங்க. ஆண்டவரோடு ஒரு க்ளோஸ் வாக் வித் லார்ட், ஆண்டவரோடு நெருங்கிய வாழ்க்கை, பேசுங்க, அவரோட அவரோட நடந்து கொள்ளுங்க, முழங்கால் படியிடுங்க. அப்படி அவரோடு ஐக்கியப்படும் பொழுது என்ன நடக்கும்? உங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் பெறுவீர்கள். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்வீர்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள நாம் நம்ம இப்பொழுது அர்ப்பணிப்போம். தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க. முழங்கால் படியிடு, என்னோடு வாங்க, முழங்கால் படியிடுங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, கண்ணீரோடு வேதனையோடு பலவித பிரச்சனைகளோடு என்ன செய்வேன், எனக்கு யாருமே இல்லையே, நான் தனியாக இருக்கிறேனே என்று கலங்குகிற உம்முடைய பிள்ளைகளை நோக்கி பாருப்பா, நோக்கி பாரும். முழங்கால் படியிட கற்றுத்தார், உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள கிருபை தாரும், உம்மையே நம்ப கிருபை தாரும். அதன் மூலமாக அவருடைய எல்லா காரியங்களையும், என்ன பிரச்சனையாக இருந்தா, இப்பொழுது என்னென்ன பிரச்சனையின் வழியாக போய்கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, வியாதியோ விக்கனமோ பிரச்சனைகளோ மனுஷரால் உண்டாகிற விக்னங்களோ அத்தனையும் மாற்றும் ஆண்டவரே, எப்பொழுதும் மாற்றும். உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும், ஆசீர்வாதமாய் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.